ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு மத்தியில சொல்றேன், தமிழ்நாடு மாதிரி சேஃபான மாநிலம் பெண்களுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாள் முன்னாடி தான் தஞ்சாவூர்ல நம்மளுடைய முதல்வரான MK Stalin அவர்கள் மேடையில வந்து சத்தியம் பண்ணி சொல்லியிருந்தாரு. உண்மையில தமிழ்நாடு பெண்களுக்கு சேஃபான மாநிலமா, அப்படிதான் சம்பவங்கள் நடக்குதா அப்படின்னு பார்த்தா தினம் தினம் மனசை பதற வைக்கிற மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. குறிப்பா கடந்த 2-3 நாளா நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம பேச போறது பீகார்ல இருந்து இங்க பொழப்பு தேடி வந்த ஒரு குடும்பம் எப்படி சீரழிஞ்சுது, எப்படி வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க, அதோட சேர்த்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நடந்த அநீதி, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நம்ம முதல்வர் வந்து நம்மளெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல. தவறான தகவலை முதல்வர் மட்டும் கிடையாது, முதல்வரோட அமைச்சரவையில இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த தமிழ்நாடு பெண்களுக்கு சேஃபா இருக்கா? இங்க கஞ்சா போதை, கஞ்சா புழக்கம், குடி போதையில இருந்து எவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது அப்படிங்கிற உண்மையை நம்ம முதல்வர் மறைக்கிறாரு அப்படின்னு பலத்த கண்டனங்கள் வந்து பல தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில பிரதான பகுதியில இருக்கக்கூடிய நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ், இது பல ஆண்டு காலமா இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பழமையான அரசு கல்லூரி. இந்த அரசு கல்லூரியில இருக்கக்கூடிய கேன்டீன்ல அரியலூரை சேர்ந்த 22 வயசு பெண், இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் சரியா இல்ல, கொஞ்சம் ஈஸி கோயிங் இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெண்ணை அந்த கேன்டீன்லயே இருக்கக்கூடிய புதுக்கோட்டையை சேர்ந்த குணசேகர் அப்படிங்கிற நபரும் அவரோட சேர்ந்து மற்ற இருவர்கள் கார்த்திகேயன் மற்றும் முத்துச்செல்வம், இவங்க 2 பேரும் சேர்ந்து பாலியல் தொந்தரவு செஞ்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாததுனால சரியா அந்த பொண்ணால வந்து அதை வந்து சொல்லவும் முடியல. அங்க இருந்த வாட்ச்மேன் கிட்ட இந்த விவகாரத்தை இந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு வேலை தேடி அரியலூர்ல இருந்து இங்க வந்திருக்கு, இந்த கேன்டீன்ல வேலை பார்த்துட்டு இருக்கு. சோ இந்த பொண்ணு சொன்னதுமே சைதாப்பேட்டை காவல் நிலையத்துல போய் இந்த கேஸ் வந்து ஃபைல் செய்யப்படுது. அதோட சேர்த்து இந்திய மாணவர்கள் சங்கம் மட்டும் இல்லாம நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்க போராட்டத்துல குதிக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு. இங்க எங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு நம்ம முதல்வரை பார்த்து கேட்கணும். இது ஒரு இன்சிடென்ட் தானா அப்படின்னா, இந்த இன்சிடென்ட்டுக்கு அரசு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா, சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்கு? ஈஸியா இன்னைக்கு கஞ்சா கிடைக்குது, இன்னைக்கு போதை கிடைக்குது அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த லட்சணத்துல எந்த தைரியத்துல நம்ம முதல்வர் அவர்கள் மேடை ஏறி சொல்றாங்க, அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு?
பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான், அடிச்சு சொல்றேன்.
எந்த தைரியத்துல சொல்றாங்க? ஏன்னா முன்னாடி காலங்கள் மாதிரி கிடையாது. இன்னைக்கு நம்மளாலேயே தேடி தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு பல விவாத மேடைகள்ல தவறான தகவல்களை பரப்புது. நம்ம தமிழ்நாட்டை பத்தி கேள்வி கேட்டோம் அப்படின்னா உடனே மணிப்பூருக்கு போயிடுறது, இல்ல மகாராஷ்டிராவுக்கு போறது. பட் ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம கண் திறந்து பார்க்கணும். இந்த ஒரு சம்பவம் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொன்னா மட்டும் போதாது. இங்க வந்து பிழப்புக்காக வந்த ஒரு குடும்பமே இன்னைக்கு செதஞ்சு போயிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது கஞ்சா போதையும் குடி போதையும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். என்ன நடந்திருக்கு? இன்னொரு சம்பவம் இது வந்து எங்கன்னா பிரதான பகுதி தரமணியில இது நடந்திருக்கு. தரமணியில வேலை தேடி வந்த ஒரு பீகாரி, அவருக்கு வந்து இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. வயசு கூட ஒரு 25 வயசு பக்கமா தான் இருக்கு. இவருடைய புகைப்படங்கள் தான் இன்னைக்கு எல்லா தரப்புலயும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. வெட்டி படுகொலை செஞ்சு மூட்டை கட்டி கொண்டு போய் சிட்டியோட மெயின் பகுதியான அடையார்ல கொண்டு போய் போட்டிருக்காங்க இந்த பீகாரிய. இவரு வேலைக்காக சில மாதங்களுக்கு முன்பாக, அதாவது ஜனவரி மாசம் தான் வந்திருக்காரு. இவருக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இடத்துல வேலை கிடைக்குது. தங்குறது கூட இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க செக்யூரிட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. புருஷன், பொண்டாட்டி, 2 வயசு குழந்தை. இந்த பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்காக அந்த பொண்ணை பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. 3 பேர் 4 பேர் சேர்ந்து இதை பண்ணும் பொழுது கூட இருந்த இந்த கணவர் வந்து தடுக்க போறாரு. அவனை அடிச்சே கொன்றிருக்காங்க. அடிச்சு கொன்னது மட்டும் கிடையாம அவனை மூட்டை கட்டி கொண்டு போய் மெயினா இருக்கக்கூடிய அடையார் பகுதியில அந்த மூட்டையை வந்து போட்டிருக்காங்க. ரத்தம் சொட்ட சொட்ட. இது மட்டும் கிடையாம அந்த பெண்ணையும் வந்து கற்பழிச்சு நிர்வாணமா வந்து பெருங்குடி பகுதியில அந்த பணத்தை போட்டிருக்காங்க. தொந்தரவா இருந்து அழுதுகிட்டே இருந்து 2 வயசு குழந்தையும் அடிச்சே கொண்டு இருக்கானுங்க படுபாவிங்க. இதுல 4-5 பேர் பிடிபட்டுதான் வந்து தகவல் வந்திருக்கு. இன்னும் முழுமையான விவரங்கள் வரல. சோ இந்த லட்சணத்துலதான் சென்னை, இது எங்கேயோ வந்து அவுட்ஸ்கட்ல ஏற்கனவே மாதிரி கோயம்புத்தூர்ல எல்லாம் நடக்கும் பொழுது புதருக்குள்ள போய் பண்ணா அரசு என்ன பண்ணுன்ற கேள்வி எல்லாம் நம்ம கேட்டோம். பட் ஆனா பிரதான பகுதியில த்ரூ the night நடந்திருக்கு, அடிச்சு கொண்டிருக்காங்க. இது ஒன்னும் சடனான ப்ராசஸ் கிடையாது. கொன்னு பணத்தை மூட்டை கட்டி கொண்டு போய் போடுற வரைக்கும் இங்க டிபார்ட்மெண்ட்ல போலீசார்கள் என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வியை கேட்போம் இல்லையா? நம்மளும் இந்த தமிழ்நாட்டுலதான் வாழ்றோம். இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டுல எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழுப்பணும் இல்லையா? இந்த கேள்விய நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியத்துக்கிட்ட இன்னைக்கு பிரஸ் பீப்புள் கேக்குறாங்க. இந்த மாதிரி அடிச்சு கொன்னுட்டாங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு பாத்தீங்களா? அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாது, இப்பதான் சொல்றாங்க, நான் என்னன்னு விசாரிக்கிறேன், ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
உண்மையிலேயே நான் பார்க்கலங்க, பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க.
இதே எதிர்கட்சியில இருந்து யாராச்சும் இப்படி பேசியிருந்தா திமுக இதை எவ்வளவு அரசியல் ஆக்கியிருக்கோம், இங்க இருக்க மீடியாக்கள் இதை எப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நேஷனல் மீடியா கூட இந்த நியூஸ் எடுத்து பேசுது. இந்த பக்கம் பாஜக தலைவர்கள், அதிமுகவுடைய தலைவர்கள்னு எல்லாரும் வந்து இந்த விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த திமுகவும் திமுகவோட மீடியாக்களும் கப்பு சிப்புன்னு வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருக்கு இங்க சட்டம் ஒழுங்கு அப்படின்னு நம்ம கேட்கணும். எங்க இருக்கு சார் உங்க பாதுகாப்பு? எப்ப பார்த்தாலும் இந்த பக்கம் வெல்வோம் தமிழ் பெண்கள், அந்த பக்கம் வந்து ஒரு ஷோ நடத்துறது, முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்துறதுன்னு அரசு பணத்தை வீணடிக்கிறதுலயே குறியா இருக்கீங்களே தவிர பாதுகாப்புக்கு நீங்க என்ன செய்றீங்க? இது மட்டும் கிடையாது, குடியாத்தம்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா 75 வயது முதியவர், அந்த பெண்மணி, அவங்கள போயிட்டு 23 வயசு பையன் கஞ்சா போதையில அவங்க கிட்ட பாலியல்ல தப்பா நடந்துருக்கான். இதுதான் வந்து சம்பவம். இது வேலூர்ல குடியாத்தம்ல நடந்திருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எடுத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு 6 வயசு பெண் குழந்தையில இருந்து 70-80 வயசு கிழவி வரைக்கும் இங்க விடுறதே கிடையாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, கஞ்சா அவ்வளவு சுலபமா கிடைக்குது. ஒவ்வொரு நாளும் கஞ்சா போதைய போட்டுட்டு அருவாளை வச்சு ரீல்ஸ் பண்ணி போடுறது, தன்னிலை மறந்து சொந்த அம்மாவா அக்காவா பாட்டியான்னு தெரியாம அவனுங்க வந்து மது போதையில என்ன பண்றோன்னே அவனுங்களுக்கு தெரியல. அந்த லட்சணத்துல தமிழ்நாடு இருக்கு. சமீபத்துல கூட ஆளுநர் அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க, நம்மளுடைய இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் பொழுது இவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க உண்மைக்கு புறம்பான விஷயங்கள்லாம் இருக்கு, அதனால நான் படிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுல முக்கியமா அவர் சொல்லியிருந்த பாயிண்ட் என்னன்னா, போக்சோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் மட்டும் 55% வந்து மேலா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டியல் சம்பவங்கள் வந்து 33% வந்து அதிகரிச்சிருக்கு. இது ரொம்ப அபாயகரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பாதுகாப்புல இங்க பெரிய பிரச்சனை இருக்கு, அதை வந்து முற்றிலுமா புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் அவர்கள் ஆளுநர் மாளிகையில இருந்து அந்த 13 பாயிண்ட் போட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, பெண்கள் பாதுகாப்பு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லட்சணத்துல இவங்க நடந்துட்டு, அதுலயும் இந்த பீகார் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த வாலிபரை போட்டு அடிச்சு கொன்னானுங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி போடுறானுங்க இங்க இருக்க சில பேரு. அவனுங்களோட கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தாலே தெரியும் எப்படி எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீங்க ஃபேக்ட் செக் யூனிட் தான் நடத்துறீங்களா, இல்ல அரசுக்கு முட்டு கொடுக்குற வேலையை பண்றீங்களா? அவங்க அடிச்சு கொன்னுட்டான், பீகாரி தான் அடிச்சு கொன்னான் அப்படின்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்ணி போடுறீங்களே, அடிச்சு கொன்னது கொன்னதானே, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல யாருகிட்ட இருக்கு? உங்ககிட்ட தானே இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அரசுக்கு முட்டு கொடுக்குறீங்களா? சோ இன்னைக்கு இந்த 2 நாள் சம்பவம் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பேசணும். தினம் தினம் இதுதான் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. நீங்க வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஷோ நடத்தினாலும் சரி, உங்களுடன் நாங்கள் எங்களுடன் நீங்கள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு சுத்தினாலும் சரி, இதுதான் தமிழகத்தோடைய நிலைமையா இருக்கு. முழுக்க முழுக்க ஊழல் செய்யறதுலயே குறியா இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு மக்கள் பாதுகாப்புல எங்க இவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க? இப்ப இந்த சம்பவத்துக்கு முதல்வர் குரல் கொடுப்பாரா? இது மாதிரி ஒரு சம்பவம் இல்ல, ஓராயிரம் சம்பவம் தினம் தினம் நடக்குது. இப்ப அஜித் குமாருக்கு போன் பண்ணி சாரி கேட்ட மாதிரி இவர் சாரி கேட்பாரா அப்படின்னு நம்ம கேட்கணும். வெறும் வாக்கு அரசியலுக்காக வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உண்மையை மறைக்கிறாரு அப்படிங்கறதா இங்க பல பேரோட குரலா இருக்கு. இன்னும் என்னென்னலாம் நடக்க போதோ தெரியல. ஆனா 2026ல மக்கள் இவங்களுக்கு சரியான பதில் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.